வணக்கம், இது Jaice Channel. சூர்யா நடிச்சிருக்கிற கங்குவா படத்தோட விமர்சனத்தை இப்போ பார்க்கலாம். இந்த படத்தை ஸ்டுடியோ கிரீன் கே ஞானவேலு பெரும் பொருட்செலவில் தயாரிச்சிருக்காரு. படத்தை யாரா டைரக்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தாக்கா, தல அஜித் நடித்த விஸ்வாசம், வீரம், விவேகம், வேதாளம் அப்படின்னு சொல்லிட்டு வி டைட்டில்லையே பேரை வச்சு படத்தை சக்ஸஸாக கொடுத்த சிறுத்தை சிவா தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்காரு. இவர் இன்னொரு படமும் டைரக்ட் பண்ணிருக்காரு. அது சூப்பர் ஸ்டார் நடித்த அண்ணாத்த படம். கங்குவா படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருக்காரு. இவர் எப்பவுமே சூர்யாவுக்கு ராசியான ஒரு இசையமைப்பாளர். சிங்கம் படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து பொழந்து கட்டியிருப்பாங்க. அப்படி பாட்டு கொடுத்தவர் இந்த படத்துக்கு நான் தான் இசையமைக்கணும்னு சொல்லிட்டு சூர்யா கிட்ட வளைஞ்சு கேட்டு அவரே வந்து இந்த படத்துக்கு பிரமாதமாக இசையமைச்சு கொடுத்துருக்காரு. வெற்றி பழனிசாமி படத்தோட ஒளிப்பதிவை கவனிச்சிருக்காரு. ஸ்டுடியோ கிரீனோட தலைமை நிர்வாகியா, அதாவது சிஇஓவா தனஞ்சயன் இருந்து படத்தோட பெரும் பணிகளை கூட இருந்து பணியாற்றி கவனிச்சிருக்காரு. கங்குவா படத்தில் Suriya, Disha Patani, Bobby Deol, K S Ravikumar, Yogi Babu, Redin Kingsley, Kovai Sarala, Bose Venkat அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிலடங்காத பிரபல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்களோட சேர்த்து மூவாயிரம் துணை நடிகர்களும் நடிச்சிருக்காங்க. கங்குவா படத்தோட கதை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா, ஆயிரத்தி எழுபதுல நடக்கிற ஒரு போர்க்கதையை தான் இந்த படத்தில் படமாக்கியிருக்காங்க. ஐந்தீவுன்னு ஒரு பகுதி இருக்குது. பெருமாச்சி, ஆர்த்தி, வெங்காடு, முக்காடு, மண்டைக்காடுன்னு சொல்லிட்டு ஐந்து தனித்தனி தீவுங்க அந்த பகுதியில் இருக்குது. அந்த பகுதியில் ஆதிவாசிகள் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாமே தனித்தனி தீவாக இருக்கிறதால ஒவ்வொரு தீவுக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்குது. சூர்யா, அதாவது கங்குவா இருக்கிற தீவு தான் பெருமாச்சி. இந்த பெருமாச்சி தீவு நெருப்பு குணம் கொண்ட தீவு. அதே மாதிரி பாபி தியோல் இருக்கிற இடம் ஆர்த்தி. இந்த தீவு இரத்த கலரையாக இருக்கிற ஒரு தீவு. அதே மாதிரி மற்ற தீவுகளுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது. அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பஞ்சபூதங்களை வச்சு இந்த ஐந்தீவை உருவாக்கியிருக்காரு இயக்குனர் சிவா. இந்த ஐந்தீவை கைப்பற்றத்துக்காக போர்ச்சுகல் படை ஒன்று புறப்பட்டு வருது. இருபத்தஞ்சாயிரம் பேர் சிப்பாய்களோட வர படையை அங்குள்ள ஒரு உளவாளி, அதாவது போஸ் வந்துட்டு, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா எந்த தீவு வேணாலும் கைப்பற்றலாம், அதுக்காக என் கூட வாங்க, நான் ஆளை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாபி தீவில் இருக்கிற ஆர்த்தி தீவுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போயிட்டு இந்த மாதிரி கங்குவா வாழ்கிற அந்த தீவை போர்ச்சுகல் நாட்டு படை கைப்பற்ற முடிவு பண்ணியிருக்காங்க, நீங்கள் அவர் கூட இருந்து உதவி பண்ணாக்கா உங்களுக்கு தங்க காசுகளை நிறைய கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசை காட்டுறாரு. பாபி தியோலும் அந்த தங்க காசுகளை வாங்கிக்கிட்டு போர்ச்சுகல் படைக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதுக்கிடையில் பெரும் போர் நடக்குது. கங்குவா கிட்ட ஒரு பெண்மணி தன்னோட குழந்தைய ஒப்படைச்சிட்டு இவன் இனிமேல் உன் பொறுப்பு, இவன் உயிர் உன் கையில் தான் இருக்குது, இவனை காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எரியிற நெருப்பில் விழுந்து உயிரை விட்டுடுறாங்க. சூர்யாவால் அந்த பெண்ணை தடுத்து நிறுத்த முடியாமல் போகுது. அந்த அம்மா தீயில குதிச்சிடுறாங்க. தன் கையில் ஒப்படைச்ச பையனை தன்னுடைய உயிருக்கும் மேலே பாதுகாக்கிறாரு. ஆனால் பெருமாச்சியில் இருக்கிற குழந்தைங்களும் பெரியவங்களும் அந்த பையன் இங்கே இருக்கக்கூடாது, அவனை வெளியே அனுப்பிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு கட்டுறாங்க. அவன் மேலே கல் எறிகிறாங்க. அப்போ சூர்யா ஒரு அன்பை போதிக்கிறாரு. அந்த அன்பை கேட்டு ஊர் மக்கள் அந்த பையனை தங்களோட கிராமத்து பையனாக ஏற்றுக்கிறாங்க. அம்மா தீயில எரியறதுக்கு சூர்யா தான் காரணம், அதாவது கங்குவா தான் காரணம்னு சொல்லிட்டு அந்த பையன் மனசுல கரம் வச்சிருக்கான். ஒரு முறை நடக்கிற போரில் சூர்யா அந்த பையன்கிட்ட கத்தி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுக்குறாரு. அந்த பையன் கத்தி எடுத்து பாஞ்சு வந்து சூர்யாவை குத்திடுறான். சூர்யாவை கத்தியில குத்திட்டு அந்த பையன் தப்பிச்சு ஓடிடுறான். ஆனாலும் சூர்யா அந்த பையனை விடாம துரத்தி வடக்க பார்க்குறாரு. ஏன்னா அந்த பையனோட அம்மாவுக்கு சூர்யா வாக்கு கொடுத்துருக்காரு. அந்த வாக்குக்காக தன் உயிரையும் பணயம் வைக்க தயாராகிறாரு சூர்யா. இந்த சண்டையில பாபிதியரோட சகோதரர்களை சூர்யா வெட்டி கொல்றாரு. அந்த கோபத்துல பாபிதியோல் எப்படியாவது நான் கங்குவாவை கொண்டே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுக்கிறான். புலிகள் வாழ்கிற பகுதிக்கு பையனோட போயிடுறாரு சூர்யா. அந்த பையன் அங்கேயும் சூர்யா கிட்ட ஏடகுடமா நடந்துக்கிறான். ஒரு கட்டத்தில் சூர்யாவை புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட அன்பு காட்ட முயற்சி பண்ணுறான். இந்த கதை இப்படியே போயிட்டு இருக்கிற நேரத்தில் இதுக்கிடையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கதையும் உள்ளே வந்துடுது. போலீஸாலேயே பிடிக்க முடியாத பெரிய குற்றவாளிகளை பிடிச்சு கொடுக்குற ஒரு வேலையை சூர்யா பார்க்குறாரு. இது வந்து இந்த காலத்து சூர்யா. இவர் பேர் வந்து பிரான்சிஸ். இவருக்கு அசிஸ்டண்ட்டாக யோகி பாபு இருக்காரு. இந்த சூர்யாவோட காதலியா திஷா பதானி வராங்க. அவங்களும் சூர்யாவுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்து அப்பப்போ சூர்யாவை மாட்டி விட்டுட்டு ஓடிடுறாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு பையனை சூர்யா பார்க்குறாரு. அந்த பையன் ஒரு ரகசிய இடத்துலேருந்து தப்பிச்சு வந்துடுறான். சூர்யாவை பார்க்குறப்போ அந்த பையன் அவரை கண் கொட்டாமல் பார்க்குறான். சூர்யாவுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. இந்த பையன் என்னடா நம்மளை இப்படி பார்க்குறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயே போய் கேட்குறாரு. ஆனால் அவன் பதில் எதுவும் சொல்லல. இப்போ டைரக்டர் என்னடா பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா பழைய கதையும் புது கதையும் ஒன்றா ஜாயிண்ட் அடித்து ரெண்டுத்துக்கும் ஒரு கனெக்ஷன் கொடுக்குறாரு. அந்த கனெக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியறதுக்குள்ள இன்னொரு கதையை உள்ள நுழைக்கிறாரு. அது யாருன்னாக்கா கெஸ்ட் ரோல்ல ஒரு சிறப்பு நடிகர் நடிச்சிருக்காரு. அவர் வேறு யாரும் இல்லை, ரசிகர்லாம் ரொம்ப நாளாக சூர்யா கிட்டையும் கார்த்திகிட்டையும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்போ படம் நடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அந்த வாய்ப்பு இந்த படத்தில் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். சிறப்பு நடிகராக கார்த்தி வராரு.
கெஸ்ட் ரோலில் கார்த்தி நடிச்சிருக்கிறத இது வரலும் படக்குழு அறிவிக்கவே இல்லை. படத்தோட விமர்சனத்தில் நம்ம கார்த்தியை குறிப்பிட்டு சொன்னாலும் அவர் என்ன ரோலில் நடிக்கிறாருன்றது வந்து கொஞ்சம் சஸ்பென்ஸாக வைப்போம். படத்தை பார்த்து அவர் என்ன ரோலில் நடிச்சிருக்கான்றதை நீங்கள் பார்த்துக்குங்க. ஒரு வழியாக படத்தோட கதையை சொல்லியாச்சு. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியலனாக்கா படத்தை போய் நீங்கள் எல்லாம் குடும்பத்தோடு பார்க்கலாம். குடும்பத்தோடு பார்க்குற அளவு தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஏன்னா எந்த ஆபாசமும் கெட்ட வசனம் எதுவும் கிடையாது. அதே நேரத்தில் பழங்கால தமிழை படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பழங்கால தமிழை அப்படியே பேசினா புரியாதுன்றதுக்காக ஓரளவுக்கு அதை செம்மப்படுத்தி வசனங்கள்லாம் புரியுற மாதிரி நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதுக்கும் ஒரு பாராட்டு தெரிவிக்கலாம். சூர்யாவை எப்படா காட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தாக்கா சரியான என்ட்ரி கொடுக்குறாரு சூர்யா. அவரோட கெட்டப்பே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஜட்டா முடி, கையிலலாம் பெரிய பெரிய டாட்டு, உடம்பு பூரா ஒரு பழங்கால உடைகளை அணிஞ்சிட்டு பழங்கால ஒரு போர் வீரனா கண் முன்னால் நிற்கிறாரு. இதுவரையில சூர்யா டிப்டாப்பாக ஜோவியில் லவ் பண்ணிட்டு ஒரு சில படங்களில் ஆக்ஷன் காட்சிகளும் ஜாலியாக நடிச்சிட்டு இருந்தார். ஆனால் இந்த படத்தை பொறுத்தவரையிலும் நீ காதல் காட்சியே பண்ணாத, உனக்கு வேற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் சொன்னதுனால உடம்பு பூரா பழைய ஆடைகளை உடுத்திக்கிட்டு தலையில் ஜடாமுடி வச்சுக்கிட்டு அவரை ரத்தம் சொட்ட சொட்ட நடிக்கிற அளவுக்கு பெண்டு நிமித்தி வேலை வாங்கியிருக்காரு இயக்குனர் சிவா. எந்த வேலையாக இருந்தாலும் சூர்யா கவலைப்பட மாட்டார். ஏன்னா அவர் twenty four into seven workaholic அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் வேலைன்னு வந்துட்டாக்கா சோத்தையும் காத்தையும் வீட்டையும் மறந்துடுவார். எல்லாத்தையும் மறந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் அவரோட முழு கவனமும் இருக்கும். அந்த கவனத்தை இந்த படத்தில் நாம் நல்லாவே அனுபவித்து பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு உயிரை கொடுத்து நடிச்சிருக்காரு சூர்யா. சண்டை காட்சிகள்லாம் சூர்யா அந்த அளவுக்கு பிரமாதமாக நடிச்சிருக்காரு. மரத்து மேலே ஏறி நின்று ஈட்டி எரிஞ்சு கொள்றதாகட்டும், அம்பு வீசி கொள்றதாகட்டும், சூர்யாவோட ஆக்ஷன் காட்சிகளை நெருப்பும் அனலும் தெரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். படத்தை திருடி முப்பரிமாணத்தில் பண்ணியிருக்கிறதுனால படத்தில் வர்ற அம்பு கல் எல்லாமே நம்ம மேலே வந்து விழுற மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ரொம்பவே ரசிக்க முடியுது. அந்த அளவுக்கு படத்தில் முப்பரிமாணம் நல்லாவே வேலை செஞ்சுருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னே my dear குட்டிச்சாத்தான் என்ற படத்தை நம்ம முப்பரிமாணத்தில் பார்த்து குழந்தைகள்லாம் கைகொட்டி சிரித்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில், அதாவது கங்குவாவில் முப்பரிமாணத்தை கொண்டு வந்திருக்காங்க. முப்பரிமாணத்தில் பல அசத்தலான வேலைகளையும் செஞ்சு முடித்து ரசிகர்களை ரசிக்கும்படி பண்ணியிருக்குது திருடி படக்குழு, அதாவது திருடி டெக்னிக்கல் குழு. படத்தில் ஹீரோ எவ்வளோ வலுவாக இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி வில்லனும் வலுவாக இருந்தால் தான் கதை எடுபடும். இந்த படத்தை பொறுத்தவரையிலும் சூர்யா எவ்வளோ வலுவாக இருக்காரோ அதோட வலுவாக வில்லன் பாபி தியோல் இருக்கார். குத்தி கொலை பண்ணுறதுலையும் வெட்டி சீவுறதுலையும் அவர் யாரையும் முஞ்சிடுவார் போட்டிருக்கு. அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாமல் யாரை பார்க்குற ஆளெல்லாம் வெட்டி தள்ளுறாரு. அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக நடித்து பாபி தியோல் இது யாரா இந்த புது வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் யோசிக்க வச்சிருக்காரு. இந்த புது வில்லன் வேறு யாரும் இல்லை, இவர் ஒரு இந்திய நடிகர். பல படங்களில் இந்தியில் நடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காட்சிகளில் தான் சூர்யாவோட யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி இவங்கெல்லாம் வராங்க. திஷா பத்தானியும் இந்த காட்சியில் தான் வராங்க. இவங்களுக்குள்ள ஒரு கலாட்டான சூழலை எப்பவுமே ஓடிட்டுருக்கு. அது படத்தை கலகலன்னு நகர்த்திட்டு போகுது. ஒரு பக்கம் சண்டை நடந்துட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இவங்களை அடிக்கிற காமெடியும் லூட்டியும் கொஞ்சம் ரிலாக்ஸை கொடுக்குது. படத்தோட ஒளிப்பதிவை பற்றி ரொம்ப முக்கியமாக சொல்லணும். வெற்றி பழனிசாமி ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. இந்த படத்தை எப்படிடா இவர் படம் பிடிச்சாருன்னு சொல்லிட்டு ஒரே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் ஒரே மரம் செடி கொடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த மரம் செடி கொடி காட்டு பகுதியில் எவ்வளவு விலங்கு இருந்திருக்கும், எவ்வளவு பாம்பு, எவ்வளவு பல்லி, எவ்வளவு பூரா, எவ்வளவு தேள் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நாம் ஒரு சில காட்டு பகுதிக்கு போனாலே பார்த்து அனுபவிக்க முடியும், பயப்பட முடியும். அவ்வளோத்தையும் கடந்து மூவாயிரம் பேரை வச்சு இந்த படத்தை ரொம்ப பிரமாதமாக ஒளிப்பதிவு செஞ்சு கொடுத்துருக்காரு வெற்றி பழனிசாமி. த்ரீ டி எஃபெக்டில் கங்குவா படத்தை பார்க்குறது ஒரு புது அனுபவம் தான்.